யோகேஷ், யோ உனக்கெல்லாம் வசனம் தான் பேச வரல, டான்ஸாவது டான்ஸ் ஆடலாமல இல்லையா?
டான்ஸ் ஆல்
அவருக்கு போய் ராஜ குடி கேரக்டர் கொடுத்துருக்கீங்களே, நீங்க எல்லாம் விளங்குவீங்களா? அதாவது
அத ஒரு நிமிஷம் நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன நல்லா பண்ண வரும்
எனக்கு வந்து எல்லா கேரக்டர் கொடுத்தாலும் நான் பண்றேன் பண்றேன்.
பண்ணுவீங்க. எனக்கும் வந்து ஓரளவுக்கு
செருப்பு ஏங்க செருப்புன்றாங்க.
ஆஹ்
அந்த மாதிரி நம்ம ஒரு கேரக்டர் பண்றோம். யாருக்கு அந்த கேரக்டர் அவங்க இது ஒரு ஸ்கிரிப்ட் எழுது அவங்களுக்கு கொடுப்போம்.
குடிகார போர்ஷன் யாருக்கு வரும்? அவங்களுக்கு கொடுப்போம்.
ஸ்கிரிப்ட் யார் எழுதும் போது கரெக்டா இருக்கும் அவங்க என்னமா ஏன் படி
அது ஆப்டா இருக்கும். டிவி
அவ்வளவுதான்.
போடு அந்த மூணு கமெண்ட படி.
அடுத்து Thalapathy
தளபதி
Thalapathy T V K vote for
vote for me சொல்லுடா, எவ்வளவு பேமெண்ட் வாங்குனடா தே பயலே சேகு வர டி மொட்டு மொட்டு பாய்ஸ்.
எவ்வளவு பேமெண்ட் வாங்கினடா இல்லே dmk மொட்டு பாய்ஸ்.
நம்ம இல்லப்பா, அவரை தான் சொல்றாங்க, நம்மள இல்ல.
அது என்ன முட்டு பாய்ஸ் கேள்விப்பட்டது, என்ன மொட்டு பாய்ஸ்?
மொட்டு பாய்.
நான் நாளைக்கே வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு கட்சி ஆரம்பிச்சோடனே அப்ப யாருக்குமே நான் மொட்டு இல்லை, எனக்கு நானே மொட்டு. சரி, நான் வேற ட்ரை பண்ணேங்க, ஆனா அது இப்படி ஆயிருச்சு.
சரி அடுத்து போயிடலாம்.
நல்ல நல்ல ட்ரைன் பண்ணிட்டு நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க.
ஆஹ் சரி, இது அரசியல் சேனல் அல்ல, அரசியல் நையாண்டி சேனல்.
இதா
அதையே இவர் இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள்.
ஓகே அண்ணா, எனக்கு அரசியல் அறிவு அந்த அளவுக்கு தெரியாது, ஆனா உங்க வீடியோ பார்த்து நிறைய புரியுது.
அடுத்து
கிரேட் ஒர்க் அண்ணா.
இந்த மாதிரியே சொன்னாங்களா அத? இந்த வாய்ஸ் மாடுலேஷன் எல்லாம் எடுக்காத. நன்றி நன்றிமா.
உங்க ஜாப்ல சேனல் ஜாப் அதாவது உங்க சேனல்ல ஜாப் இருந்தா சொல்லுங்க.
இது என்னங்க
சத்தியமா இங்க பாருங்க, இந்த அஞ்சு சிஸ்டம்ல அதுல ஒண்ணு வேலை செய்யல, இது ஒண்ணு வேலை செய்யல, இது ரெண்டு, அது ஒண்ணுதான் வேலை செய்யுது. இதை சரி பண்ணணும். அது இல்லாம பஞ்சப்பாடு பாடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னொருத்தர் சேர்க்கிறோம்னா சம்பளம் இருக்கு, ஏதாவது பார்த்து செய்யணும்னும் போது நீங்க எல்லாம் ஆதரவு கொடுத்து ஒரு நல்ல தொகை வரும்போது
இப்ப இப்ப வந்து ஒரு ஒரு வந்து ஒரு அஞ்சுக்கு அஞ்சு ரூம்குள்ள உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஓ, நீங்க ஒரு ஆதரவு கொடுத்தீங்கன்னா அது அஞ்சுக்கு அஞ்சு பத்துக்கு பத்தா ரூமா மாறி,
அப்படியே பிரம்மாண்டமா.
இந்த இந்த மார்க்கர் காலியாகி பத்து நாள் ஆயிடுச்சு பாருங்க.
அதனால பத்துக்கு பத்து ரூமா அதை ஆக்கி ஒரு பெரிய செட்டப் வந்துச்சுன்னா கண்டிப்பா
ஆனா வந்து ஒரு twenty four bar seven channel ஆரம்பிச்சு நாங்க பண்ண போறோம் ப்ரோ. அப்ப நாங்க வந்து ஒரு பெரிய
கண்டிப்பா.
ம்
ஓகே. இந்த இதுதான் இந்த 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 கமெண்ட
சைக்கோ மேனில்.
ஏதாவது ஒரு பக்கம் படி
பாருங்க. இது எங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கா இல்ல வந்து அண்ணனை அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கான்னு நீங்களே வந்து பாருங்க.
படி படி.
ஓகேவா? இதெல்லாம் படிச்சு காட்டுறதுல கூசுதுப்பா. ஆஹ் ஓகே,
அதான் அதனாலதான் கம்முன்னு இருக்கேன். இங்க நான் படிக்கிறியா?
ம் please don't stop what you are doing.
Please don't stop.
Stop பண்ணிட்டா எங்களுக்கும்
எங்க நாங்க கோயிங்
ஸ்டாப் பண்ண மாட் ஸ்டாப் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னா நீங்க எல்லாம் வந்து தினமும் இந்த பசங்க வந்து நல்லா பண்றாங்க. அதுலயும் அந்த சேகுவாரா பையனோட திறமை இருக்கு, அவனோட அடடா அப்படியே காந்தியோட பாத்தீங்கன்னா தூ, அதே மாதிரி சுபாவோட பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வரக்கூடாது, நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணணும்ன்ற.
அடுத்து என்னங்க என்னோட ரிப்போர்ட் வருது. ஆ இங்க பாருங்க, யாரோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து அமௌண்ட் அனுப்பிச்சிருக்காரு,
அதை படிச்சு மாட்டிப்பீங்க. அதுதான்
ஆமா,
ஒன்பது டாலர். ஒன்பது டாலர்னா கன்வெர்ட் பண்ணுங்க, ஒரு எட்நூறு ரூபா தொள்ளாயிரம் ரூபா வரும், தொள்ளாயிரம் ரூபா வரும்.
ஒன்பது டாலர்னா எனக்கு மேத்ஸ் வராதுங்க. ஆ வரும் வரும்.
இந்த நேரம் இந்த நேரத்துலலாம் எனக்கு என்ன தோணுதுன்னா, ஏன் வந்து டாலர் மதிப்பு கூடவே இல்லை?
அதாவது வரும்போது அனுபவிச்சுக்கணும், அது அதுல போய் நொட்டம்
அப்ப
ஏன்
சொல்லக்கூடாது.
ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
ஏறும் போதெல்லாம் விமர்சனம் பண்றது, இதே தலைக்கு
அதுதான்
இதே கண்டென்ட் எடுத்து நம்ம ரெண்டு பேரும் தான் உட்காந்து பேசியிருக்கோம் troll பண்ணி.
வரும்போது
சும்மா எல்லாத்தையும் குத்தம் கண்டுபிடிக்க கூடாது.
ஆஹ்
இப்ப அவருக்கு ஊப்பிக்கு வந்த கமெண்ட் இது, இந்த மாதிரி பாலாஜி பாபுவ பண்ணுடா டூ ஹண்ட்ரட் பிளஸ் ஊபிஸ்.
என்னது
இது என்ன பொதுவா போயிருக்கு, இதுல எங்க என் பேர் வந்திருக்கு?
பண்ணு?
ஏன் அது உங்க வீடியோக்கு வந்திருக்கலாம், உங்க நீங்க பேசுனதுக்கு
நாங்க ஊப்பியே கிடையாது, நீ தான் ஊப்பி.
நீங்க தாங்க ஊப்பி.
வந்திருக்கலாம்.
நான் நீ தான் ஊப்பி, நாங்க ஊப்பியே கிடையாது.
ஆஹ் ஆஹ் யா சரி சரி, யார் ஊப்பி கேரக்டர்ல அப்பா கேரக்டர் போடுறா சொல்லுங்க.
அது அதனாலதான் அந்த கேரக்டர் போட போட மாட்டாரு ஊப்பிங்கிறதால.
இவ
அடுத்தும் பாருங்க அதேதான் வந்திருக்கு, நீ ஒரு டூ ஹண்ட்ரட் ஊபிஸ்.
ஆ நீ யாரு?
அந்த நீ யாரு?
நான் தான் இருந்துட்டு போங்க, நான் தான் நான் தான் நான் தான் ஓகேவா?
ஆ
இப்ப இதுல பாருங்க, ஒருத்தர் வந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபா அனுப்பிச்சிருக்காரு. அவர் வந்து thanks button use பண்ணி அவரால் முடிஞ்ச தொகையை அனுப்பியிருக்காரு.
கண்டிப்பா.
ஆனா எங்களுக்கு அது பெரிய தொகை.
அதாவது ஆமா, எங்களுக்கு வந்து அதாவது நீங்க ஒரு ரூபா அமிச்சா கூட அது எங்களுக்கு பெரிய விஷயம் தான்.
ம் அடுத்து பாருங்க.
அது ரொம்ப சந்தோஷம்.
இந்த ஐடியா வந்து நம்ம கண்டிப்பா மென்ஷன் பண்ணியே ஆகணும். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல
என்ன ஐடி?
ஆமா
சொல்லியிருக்கோம்,
ஆ ராகர்.
பிராகர்.
பிராகர் அவரு, அவருடைய உண்மையான நேம் என்னன்னு தெரியல. நாங்க பண்ற தவறுகளையும் சுட்டி காட்டுவாரு. அதே நேரத்துல தினமும் அவரால் ஒரு கான்ட்ரிபியூஷனை அனுப்பிட்டு தான் வீடியோ பார்ப்பாரு. ஒரு
ம்
ஆமா கண்டிப்பா.
ரெகுலரான ஒரு ஃபாலோவர் எங்களுக்கு.
நன்றி.
அவருக்கு மிகப்பெரிய நன்றி.
அவர் எங்க இருந்தாலும் கோடான கோடி நன்றி.
ம் அடுத்து பாருங்க, இலை மேல உங்களுக்கு என்னடா அவ்வளவு வெறி பாவாடை பயலுவலா, எப்ப பார்த்தாலும் கட்சி உடையது பூ உடையுதுன்னு அள்ளி தெளிச்சிட்டு இருக்கீங்க.
இலை என்ன என்ன கோவம் இலை மேல?
இலை தெரியல ப்ரோ, என்ன இலை கட்சி
எனக்கு மதியம் சாப்பாட்டுக்கு எல்லாம் லைட்டா கிழிஞ்சிருந்தது, அதுதான் எனக்கு ஒரே ஒரு கோவம்.
காமெடி வரலன்னா இந்த மாதிரி அமைதியா உட்கார்ந்துடணும்.
ஹியூமரா
இந்த மாதிரி மொக்க காமெடியை போட்டுக்கிட்டு.
எனக்கு அப்படியே பண்றதுக்கான மூடே போதும், அப்படியே இரிட்டேட் ஆகுது.
நான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு எதுவும் பேசலப்பா, நீங்க பண்ணுங்கப்பா, ஏதாவது பண்ணுங்க.
அப்படியே இரு தயவுசெய்து. இப்ப இன்னொருத்தர் அமைச்சிருக்காரு பாருங்க, அதாவது இருபத்தஞ்சு டாலர். இருபத்தஞ்சு டாலர்னா சொல்லு ப்ரோ, இரு
அது ஆறு டாலர்னா எட்நூறு ரூபா அப்படின்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா வருமா?
மூவாயிரம் ரூபா வரும் கணக்குல தீய வைக்க.
வராதா?
இருபத்தஞ்சு டாலர் எனக்கு கணக்கு தெரியாது, அது வந்து அனுப்பி
இரு, அப்ப சொல்லு, எனக்கு தீய வைக்கிறேன், நீ அதுக்கு
இருபத்தஞ்சு டாலர்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா. சீரியஸா அனுப்பிச்சிருக்காரு.
சொல்லு.
ம் ரொம்ப கேவலமா தெரியுது நீங்க டூ ஹண்ட்ரட் ஊப்பின்னு.
அடுத்து அப்படியா, சரி மறைச்சுக்கிறோம். சுபஸ்ரீ, நீங்கள் அழகாக நெறியாளராக பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்யும் போது எனது மனம் ஆனந்தமாக இருக்கிறது.
தெரிஞ்சிருச்சா
Love you Subashree by roommate.
எனக்கு?
ரூம்மேட்டா? ஏங்க இல்லாததெல்லாம் படிக்காதீங்க, ரூம்மேட் ரூம்மேட்லாம்
வா ரூம்மேட் தான் கிழிச்சு விட்டுருப்பாங்க.
எனக்கு ஒண்ணு புரியவே இல்ல.
இல்ல.
பக்கத்துல நிக்கிற நமக்கே அந்த ஆனந்தம் இல்லையே, இந்த மூஞ்ச பார்த்து எதுல அந்த ஆனந்தம் வருது எனக்கு புரியவே இல்லை எனக்கு.
அதான் அஹ்
சரி, இங்க பாருங்க, உங்களுக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. dmk தே பயலுங்களா சேக்குவாரா.
இப்ப இப்ப தெரிஞ்சிச்சுல. இது இவ்வளவு இதுல பேர் வரலப்பா, இதுல பேரே பேரே சொல்லிட்டாருப்பா.
நான் அந்த பக்கம் தினமும் வேலைக்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். அதனால அவரை நாங்க பார்த்து சொல்லியிருப்பாரு.
சரி,
ரொம்ப மரியாதையான ஃப்ரெண்டா இருப்பாரு போல.
டேய் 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 என்னடா இப்படி பண்றீங்க? பண்ணி பெடல் எடுக்கிறீங்க, பின்னி பெடல் எடுக்கிறீங்களா?
இருங்க இருங்க, எனக்கு பக்குல ஆயிட்டுங்க கொஞ்ச நேரத்துல அடைச்சிருச்சு எனக்கு.
நான் நான் கூட அவர் திட்டுறாருன்னு நினைச்சிட்டேன். அண்ணா நன்றிண்ணா.
இல்ல அதாவது திட்டுற கமாண்டா படிச்சு நல்ல கமாண்ட் கூட திட்டுறாங்க.
பின்னி பெடல் எடுக்கிறீங்க, உங்க அட்டகாசம் தாங்க முடியல.
நன்றி நன்றி ப்ரோ.
பா ஃபர்ஸ்ட்ல இருந்து வருதுப்பா இங்க கமெண்ட்ஸ் ஓவர்.
ஆமா இங்க வாங்க. டேய் அம்மா, திமுகனால அனுபவிக்கிற கஷ்டத்தை பேசுகடா. தா
இது எப்படி பண்றது?
தாவேகாவா தானா
தானா அந்த கெட்ட வார்த்தை, அம்மானா அந்த கெட்ட வார்த்தை, அவ்வளவுதான்.
தா தானா என்ன ப்ரோ?
தாத்தா
தானா எனக்கு வந்து தா வாங்குறது வாங்குறது.
என்ன தா? அடுத்து
கேன பொன் அப்படின்னு போட்டு ஏதோ இமேஜ் போட்டிருக்காரு. அடுத்து உன் சேனல் அன்சப்ஸ்கிரைப் அன்சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு ஓ அப்படின்னு போட்டு.
ஒருத்தரை இழந்துட்டோம். அவர் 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 டிபில என்ன இருக்குன்னு பாருங்க.
சாரி போங்க.
அவர் அவருக்கு பிடிச்ச வீடியோ போடுவோம்.
அதாவது நீங்க நீங்க எதனால அன்சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொல்லுங்க. நாங்க
சொல்ல முடியாது போடா. அவர் சொல்லியிருப்பார் அப்படி அடுத்த கமெண்ட்ல.
மானங்கெட்ட நாயே, செருப்பு பிஞ்சிரும் நாயே, சூரியன் கட்சியோட கைகூலி நாயே.
உன்னதாண்டா காந்தி.
ப்ரோ எங்களுக்கு வந்து புரியுது, நீங்க எங்களை எங்களை வந்து செருப்பால அடிக்கணும்னு ஆர்வமா இருக்கீங்க. ஆனா அடிக்க வரும்போது ஒரு நல்ல பிராண்டட் செருப்பா வாங்கிட்டு வந்து அடிங்க.
ஆமா, இவர் பெரிய பெரியாரு. ஒரு செருப்பு எடுத்தோடனே இன்னொரு செருப்பு தூக்கி எறிஞ்சு கையில எடுத்து போகணும். வாங்குற செருப்படி, அதுல என்ன பெருமை?
ஏங்க எனக்கு ஒரு சந்தேகங்க, நமக்கு வர நிறைய கமெண்ட்ல வந்து ஊப்பி ஊப்பின்னு திட்டுறாங்க. ஆனா அதுவே சூரியன் கட்சி எடுத்து வீடியோ போட்டா பார்க்க மாட்டாங்க, வீடியோவை
ஆமா,
ஆ ஆமா,
கம்மியா போகுது வியூஸ். ஏன் நம்ம என்ன பண்றது?
அதெல்லாம் என்னோட வயித்தெரிச்சல் அது. அடுத்து
இங்க பாருங்க, சூரியனுக்கு முட்டு கொடுங்க டூ ஹண்ட்ரட் ஊப்பி சேனல்.
சுடாது, சரியான காமெடிடா தம்பி. அப்பா
நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசாம இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா என் வாய் வந்து சும்மா இருக்கா.
பிளீஸ்டா பிளீஸ் பிளீஸ்டா,
சரி விடு,
சரியான காமெடி யோசிப்பாம்பா.
லூசுங்களா போங்கடி. எங்கேயும் போகணும்.
இல்லப்பா போங்கடி, சரி
போங்கடி லூசுங்களா. அவர் எந்த கோவத்துல சொல்லியிருப்பா தெரியுமா? லூசுங்களா போங்கடி.
போங்கடி சனி.
பெருசா இருக்காரு.
பெருசா எழுதியிருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க வந்து ஏன் அவரு தளபதி அனில் அவரை ஏன் நீங்க troll பண்ண மாட்டீங்கன்னு கேக்குறாரு.
ம் இங்க பாரு, தளபதின்னு சொன்னா புரியும். எதுக்கு அணிலு?
அனில்
இங்க ஒரு அணில் பூந்து விட்டது.
ஏங்க இல்லங்க, ஐயோ
இது ஒரு அணில் தான், மயிலாடுதுறை அணில். என்ன பொறுப்புல இருக்கீங்க ப்ரோ?
நான் எதுலயுமே நான் பொறுப்புல ஏங்க நான் சத்தியமா எந்த பொறுப்புலயும் இல்லைங்க.
ரிவீல் பண்ணுங்க, தூக்கணும் உங்களெல்லாம் கட்சியில. அப்புறம் எதுக்கு கீ செயின்? எதுக்கு அந்த கீ செயின்? என்கிட்ட போட்டோ இருக்கு, நான் ரிவீல் மறுபடியும் பண்ணுவேன். எதுக்கு கீ செயின்?
டீச்சர் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்கன்னா வாங்குவீங்களா? அப்ப நாளைக்கு ரோட்ல போற ஏதோ ஒரு கட்சி உங்கள்கிட்ட கொடுத்தா வாங்கிருவீங்களா?
வாங்கிருவான் வாங்கிருவான் வாங்கிருவான், வேலை போயிடுவான்.
வாங்கிருவீங்களா?
போயிரோடா. டேய்
ஊர்ல ஊர்ல கோவில் திருவிழாவுல அதிமுக பேனர்ல ஒரு போட்டோ இருக்கு. சத்தியம் பண்ண சொல்லுங்க, இல்லையா ஆமாவா இல்லையான்னு. நீங்க நீங்க விரும்பி பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நடிப்பு கலை மேல சத்தியம் பண்ணுங்க.
என்ன வந்து
அப்ப அதிமுக போட்டோல அதிமுக பேனர்ல இவர் போட்டோ இருந்திருக்கு.
இருங்க இருங்க, நான் அதுக்கு கன்க்ளூஷன் கொடுக்குறேன். கன்க்ளூஷன் கொடுக்க விடுங்க. அதாவது அந்த அந்த போட்ட போட்டோ என்னையே எனக்கே தெரியாம
அப்ப போட்டாங்க.
எனக்கே தெரியாம போட்ட போட்டோ, சத்தியமா எனக்கே தெரியாது.
அதாவது போட்டாங்களா போடலையா, ஏன் போட்டாங்களா இல்ல இருந்துச்சா இல்லையா அவங்க போட்டோ?
ஏங்க நான் எந்த கட்சியை சார்ந்தவனும் கிடையாது, எனக்கு எந்த கட்சியிலும் இன்ட்ரெஸ்டும் கிடையாது.
இப்படிதான் மாட்டினதுக்கு அப்புறமா வந்து இது சினிமா ஷூட்டிங்கு.
ரைட்டா
அங்க எதுக்கு போறீங்க?
ரைட்டு, நான் எதுவும்
ம் சரி, அடுத்த
அடுத்து
சொல்றதுக்கு இல்ல.
கமெண்ட் வருவோமா?
ஆஹ்
நீங்களே பைத்தியம் மாதிரிதான் இருக்கீங்க.
அததான் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், கேக்குறாங்களா?
நான் பைத்தியம் தான், நான்லாம் பைத்தியம் தான், பச்சை பைத்தியம் நான். காசு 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 வந்திருக்கு பாருங்க.
காசு வந்துருச்சு. அதுல வேற
காசு வந்தா மட்டும் குதிக்கிறாரா காசு காசுன்னு.
செல்வா மிக நன்றாக
மாச கடைசியில என்கிட்ட கிட்ட வந்து நிக்காதீங்க.
இல்ல இல்ல, காசு காசு என்பது ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒரு விஷயம்.
நடித்தாராம். போயிடலாம்.
ஆ அப்ப அவருக்கு எவ்வளவு வந்திருக்கு?
செல்வா மிக நன்றாக நடித்தாராம். நூறு ரூபாய்
நூறு ரூபா தானே ப்ரோ உனக்குலாம். நூறு ரூபா கொடுத்தா நீ என்ன
தெய்வமே, ஏங்க எனக்கெல்லாம் இந்த கமெண்ட் கொடுக்கறதே பெரிய விஷயம். எனக்கு காசுலாம் கொடுக்கணும்னு நான் விரும்பவே இல்லை.
ப்ரோ? அடுத்த வாட்டி அந்த நூறு ரூபாவை எனக்கு அனுப்புங்க ப்ரோ.
அதாவது அதாவது அதான் நீங்க வந்து காசை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, நான் வந்து மக்களோட பாசத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ
போ, முடிச்சுக்கலாம்.
ஆ முடிஞ்சிருச்சா?
கமெண்ட்ஸ் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் கேட்கணும்.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து ரசித்தமைக்கு நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸ், கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து போடலாம். அதே மாதிரி நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மெம்பர்ஷிப் கூட இப்போ ஆட் பண்ணியிருக்கோம்.
ம்
ஃபேஸ்புக்கில் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ட்விட்டர்ல சப்போர்ட் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராம்ல சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாத்துலேயும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து வார வாரம் கமெண்ட் செக்ஷன் படிக்கிறதுக்காகவே வச்சிருக்கோம். நிறைய மிரட்டல்கள் வந்திருக்கு, அது எல்லாமே தனியாக எடுத்து வச்சிருக்கோம். ஆடியோ மெசேஜோட ஐடி எல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்து வச்சிருக்கோம் ஃபார் சேஃப்டி பர்பஸ். ஃபியூச்சர்ல இதெல்லாம் நமக்கு தேவைப்படும். உள்ள அவங்க யார் யார் கூடலாம் போட்டோ எடுத்திருக்காங்க அந்த நபர்கள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அதையும் நாங்கள் வந்து ரிவீல் பண்ணுவோம்.
ம்
ஸோ
அதே மாதிரி நீங்க அனுப்புற கமெண்ட்லாம் நாங்க படிக்க மாட்டோம்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க,
வரவேற்கிறோம்.
நினைக்காதீங்க. நாங்க டெய்லி
தினைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறோம்.
டிஸ்கஸ் வேற பண்றோம் அதை நாங்க.
ஆமா, அதாவது இப்படிதான் டிஸ்கஷன் இருக்கும் பொதுவா.
ம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டெய்லி படிச்சுட்டு இருக்கோம். ஃபோன்லயோ, வீட்டில் இருந்தாலோ, ட்ரெயின்ல இருந்தாலோ, டிராவல் இருந்தாலும் எப்பவுமே. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த பார்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை ஒரு எபிசோடா கண்டினியூ பண்ணுவோம். நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்க நாங்க தயாரா இருக்கோம். நன்றி,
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 வணக்கம்.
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 கேமராமேன் பத்தி ஏதாவது சொல்லுங்க. இவ்வளவு நேரம் எடுத்ததுக்கு.
கேமராமேன் வந்து தேவையே இல்லை.
வெக்கம் கட்டன்னா கேமராவை யூஸ் பண்ணது யோகேஷுங்க, பின்னாடி இருக்கா.
கேட்டு கேட்டு கிரெடிட்ஸ் வாங்குற.
யோகேஷ், இல்ல சத்தியமா அந்த கேமரா இந்த வீடியோ வந்து கேவலமா வந்திருந்தாலோ.
இல்ல இல்ல பாவம், இவ்வளவு இவ்வளவு நேரம் இப்படி புடிச்சிட்டே இருந்திருக்கான் அவன் வந்து. அவனுக்கு ஒரு வாழ்த்துக்கள்.
ஆஹ் வாழ்த்துக்கள்.
போதுமா? மாரிமுத்து மாரி ஐடியில இருந்து உங்களுக்கு உனக்கு ஒரு கமெண்ட் வரும் சத்தியம்.
ஆமா, ஏங்க அவரையும் அவங்களையும் மென்ஷன் பண்ணுங்க.
ஏன்னா இவரோட ஃபேக் ஐடி தான் அது.
ஏ அவங்களையும் மென்ஷன் பண்ணுங்க. இல்ல இல்ல, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து
ஆமா, அவர் வந்து இது ஆமா
ஆமா
இப்ப வரைக்கும் தினைக்கும் கமெண்ட் போடுறாரு ப்ரோ.
நூறு வியூஸ்ல ஸ்டார்ட் பண்ணோம்.
அது இன்னொன்னு என்னன்னா, அவர் போடுற கமெண்ட் வந்து இப்போ ஒரு மூணு கமெண்ட் போடுறோம்னா ஒரே டைம்ல போடுறாரு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு கமெண்ட் போடுறாரு.
ஆமா ஆமா.
ரசிச்சு ரசிச்சு பாக்குறாரு வீடியோ.
பார்த்து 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 போடுறாரு. அவருக்கும் நன்றி,
ஆமா, நன்றி
நன்றி நன்றி.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.